Hi viewers, கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சி அமைத்தது முதலே அக்கட்சியிலும் ஆட்சியிலும் கடுமையாக விமர்சித்து வந்த பாமக தலைமை தற்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது ஏன் என அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் விளக்கம் அளித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக உடன்பாடு செய்து ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதையடுத்து ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் மற்றும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பி எஸ் ஆகியோர் செய்தியாளர்களை கூட்டத்தில் சந்தித்து பேசினார்கள். அப்பொழுது பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம். இந்த கூட்டணி புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி கூட்டணியாக செயல்படும். பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. எந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது பின்னர் அறிவிக்கப்படும். அதிமுகவுடன் ஏன் கூட்டணி சேர்ந்தோம் என்பதை விளக்கம் அளித்த ராம் அன்புமணி ராமதாஸ் ஒரு பிரத்யேகமாக செய்தியாளர்களை சந்திப்பை கூட்டி விளக்கம் அளித்துள்ளார். அத்தோடு அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாமக சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறது. மக்கள் நலனுக்காக தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக பத்து கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்களாம். காவிரி பாசன மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவித்தல், கோதாவரி காவேரி இணைப்பு திட்டம் மற்றும் இருபது நீர்நிலை பாசன இணைப்பு திட்டம் நிறைவேற்றுதல், தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும். இது முக்கியமான தீர்மானமாகும். இதற்கான முக்கிய முயற்சிகளை அதிமுக எடுத்துள்ளது. இதற்கான தீர்மானத்தை அமைச்சர்கள் ஒன்று கூடி எடுக்கிறார்கள். இந்த கோரிக்கையை இரண்டு கட்சிகளும் ஆதரவளித்துள்ளது. அதற்காகத்தான் அதிமுகவுடன் கூட்டணி இணைந்திருக்கிறோம் என அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் கட்சி கூட்டணிகளுக்கான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் அதிமுக தரப்பிலிருந்து விஜயகாந்த் அவர்களை சந்திப்பதற்காக விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்றுள்ளார்கள் சின்னமணி. மேலும் அதற்கான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அது வரும் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த தகவலுக்கான கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் தகவல்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.